பங்குச்சந்தையில முதலீடு செய்யறதுக்கு நிறைய ஆன்லைன் புரோக்கரேஜ் நிறுவனங்கள்லாம் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான நிறுவனமான ஜெரோதா Zerodha Kite Backup அப்படிங்கிற ஒரு புதிய அம்சத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது அவங்களோட வாடிக்கையாளர்கள் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணும்போது ஏதாவது பிரச்சனை வந்துருது அப்படின்னா அதை சார்ட் அவுட் பண்றதுக்கான ஒரு சிறப்பான ஒரு தளம் மாதிரி தான் இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஜெரோதா கைட் பேக்கப்பை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கான காரணம் என்ன, இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம், முதலீட்டாளர்களா நீங்க இருக்கிறீங்க, நீங்க ஜெரோதால தான் வந்து முதலீடு செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க இதை எப்படி உடனே ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இந்தியால நம்ம பங்குச்சந்தையில முதலீடு செய்யறதுக்கு நிறைய பேர் புரோக்கரேஜ் நிறுவனங்கள் மூலமா முதலீடு செஞ்சுட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஆன்லைன் புரோக்கரேஜ் நிறுவனங்கள்ல ஒரு முக்கியமான நிறுவனம் தான் ஜெரோதா. இதோட ஃபவுண்டர் அண்ட் சிஓ இருக்கிற Nithin Kamath அவரோட அபிஷியல் எக்ஸ் வலைத்தள பக்கத்துல Zerodha Kite Backup அப்படிங்கிறத அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோ ஃபார்மேட்ல அவர் வெளியிட்டிருக்காரு. இந்த Zerodha Kite Backup எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஜெரோதா ஆப் மூலமாவோ இல்ல வெப்சைட் மூலமாவோ ஒரு பங்குச்சந்தை முதலீடு செய்றீங்க, ஒரு கேஷ் டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படிங்கும் பட்சத்துல அதுல ஏதாவது கிளிட்ச் ஏற்பட்டாலோ அதுல ஏதாவது உங்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டாலோ உடனே நீங்க இந்த Zerodha Kite Backup மூலமா அந்த டிரான்சாக்ஷனை ரத்து பண்ண முடியும். ஸோ இதுதான் அதோட முக்கியமான நோக்கம். இதன் மூலமா ஒரு முதலீட்டாளரா இருக்கிறவங்க பணத்தை எந்த விதத்திலையும் லாஸ் பண்ணிடாம இருக்கிறதுக்கும் அவங்களோட டிரான்சாக்ஷன் ரொம்ப ஸ்மூத்தா நடக்கிறதுக்கும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவாகவே இந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்ஸ் ரொம்பவே காம்ப்ளெக்ஸா இருக்கும். அதுலயும் நீங்க ஒரு ட்ரேடரா இருக்கீங்க அப்படின்னா முக்கியமான நேரங்கள்ல சர்வர் சரியா செயல்படலை அப்படின்னாலோ இல்ல கேஷ் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னாலோ உங்களுக்கு பல லட்சம் ரூபாய் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு எல்லாமே பேக் அண்ட் சப்போர்ட் கொடுக்குற மாதிரி தான் இந்த புதிய ஜெரோதா கைட் பேக்கப்பை லான்ச் பண்ணிருக்காங்க. சரி, நீங்க ஜெரோதா பயனாளரா இருந்தீங்க அப்படின்னா இதை எப்படி பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இவங்க ஒரு நம்பர் கொடுத்திருக்காங்க. அந்த நம்பரை உங்களோட மொபைல்ல நீங்க சேவ் பண்ணிக்கணும். Double nine six double four five two zero two zero இந்த நம்பர் தான். இதை உங்க மொபைல்ல சேவ் பண்ணிட்டு WhatsApp ல இவங்களுக்கு ஹாய் அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா உங்களோட ஜெரோதா அக்கௌண்ட்டும், அதாவது நீங்க ஜெரோதால லாகின் பண்றதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு லாகின் ஐடி கொடுத்துருப்பாங்க. அந்த லாகின் ஐடி பிளஸ் உங்களோட பேன் கார்டு நம்பர், இந்த ரெண்டு நம்பரும் கேட்பாங்க. இந்த ரெண்டு நம்பரையும் அதுல நீங்க ஃபீட் பண்ணணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு இதை கன்ஃபார்ம் பண்ற மாதிரி ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியும் நீங்க கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த Zerodha Kite Backup வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இது ஒரு கிளவுட் சர்வீஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்க ஜெரோதா ஆப் மூலமாவோ இல்ல வெப்சைட் மூலமாவோ ஏதாவது ட்ரேட் பண்றீங்க, இன்வெஸ்ட் பண்றீங்க, அதுல உங்களுக்கு ஒரு சில சிக்கல்கள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கும் பட்சத்துல நீங்க இந்த பிளாட்ஃபார்ம்ல உங்களுக்கு என்ன இஷ்யூ இருக்கு அப்படிங்கறத ரைஸ் பண்ணலாம். சோ அதுக்கப்புறமா நீங்க அதை கேன்சல் பண்றதுக்கோ இல்ல வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருந்தது அப்படின்னா அதை ரெஃபர் பண்றாங்க. உங்களுக்கு ஒரு டிரான்சாக்ஷனை பாதியிலே நிறுத்தணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த Zerodha Kite Backup மூலமா நீங்க அதை ரத்து பண்ணவும் முடியும். பொதுவாகவே மார்க்கெட் ரொம்ப ஃபாஸ்டா ஏறுது, திடீர்னு இறங்க ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த மாதிரி டைம்ல ட்ரேடர்ஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியமான தருணங்களா இருக்கும். இந்த சமயத்துல நீங்க ஒரு ட்ரேட் பண்றீங்க அப்படிங்கும் பட்சத்துல உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை தவிர்க்கிறதுக்காக தான் இப்படி லான்ச் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ நீங்க ஜெரோதாவை பயன்படுத்தி ட்ரேட் பண்ற ஒரு நபரா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க.